சேர்ந்து வருது. பறிச்சாச்சு. அதில் எறும்பு பாருங்க. கழுவிட்டு வந்துடுறேன். கழுவி எடுத்துக்கோங்க. எறும்பு ஓடிட்டு இருக்குங்க. அவ்வளோ எறும்பு. கிட்ட கிட்ட தெரியுதா? செம்ம இனிப்புங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஆர்கானிக்காக நம்ம வீட்லேயே Dragon fruit பறித்து சாப்பிட்றதுன்றது ரொம்ப சரியான ஃபீலிங் இது. நல்லா இருக்கா? கடையில் கூட இந்த மாதிரி கிடைக்காது, இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது கடையிலலாம். சாப்பிடுங்க. கட் பண்ணதுமே கடை கடன் காலி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சீட்ஸு கூட போட்டு நம்ம வளர்க்கலாம். நம்ம ஒரு கட்டிங் எடுத்து வச்சாவே நல்லா வந்துடும். அது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.